இருபத்தைந்து ஆண்டு காலமா இஸ்லாமிய மக்களுக்கு துரோகம் மட்டும்தான் செஞ்சுட்டு இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு அங்கிருந்து வெளியில வந்தாரு. திமுகவை பச்சை துரோகி என்று சொன்னவர் பழனி பாபா அவர்கள். பச்சை துரோகின்னு சொல்லிட்டாரு. அதனால அவர் செத்தா நமக்கு என்னன்னு போயிட்டாரு. இன்னும் நல்லா பழனி பாபா அவர்கள் காலத்தில் அதிகப்படியான அதிகப்படியான மசூதி இடிப்பு காலம் அது. கடைசி அவர் இறுதி கட்ட காலம். அந்த காலத்தில் ஆட்சியில் இருந்ததும் திமுக தான். கிட்டத்தட்ட பதினோரு மசூதிகள் ஒரே ஆண்டுல இடிச்சு தள்ளுறான். ரம்ஜான் அன்னைக்கு மசூதியை இடிச்சிட்டு வழிபாடு முடிஞ்சிட்டு வெளியில வர்றவங்களோட குரானை புடிச்சு கிழிக்கிறான். யாரு? இந்த ஆர் எஸ் எஸ். இந்த ஆர் எஸ் எஸ் எப்படி இஸ்லாமிய மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு இந்த சட்டத்தை கொண்டு வந்து ஏற்க முடியும்? இப்ப இங்க இருக்கக்கூடியவர்கள் யாரும் இஸ்லாமிய மக்களுக்கானவர்கள் அல்ல, யாரும் இல்ல.